கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாடுகளுக்கு வந்து மிஷின் மூலியமாக வந்து பால் கறக்கலாமா? அப்படி மிஷின் மூலியமாக வந்து பால் கறக்கிறதுனால வந்து மாடுக்கு வந்து எதுவும் பிரச்சனைகள் ஏற்படுமா ஏற்படாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி வந்து மாடு வளர்க்குற எல்லாத்துக்குமே இருக்குது. அவங்க கேட்குற கேள்வி 100% வந்து ஒரு பயனுள்ள ஒரு செய்தியை தான் வந்து அவங்க வந்து கண்டிப்பாக கேட்குறாங்க. இது வந்து மாடு வளர்க்குற ஒவ்வொருத்தரும் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அதாவது இந்த பால் அந்த கறக்கிறோம்ல, அதாவது இந்த மிஷின் மூலியமாக வந்து நம்ம பால் கறக்கிறோம்ல, அது வந்து செயற்கை முறையாக தான் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அது இல்லாமல் வந்து இப்போ வந்து நம்ம பால்கார் மூலியமாக தான் வந்து நம்ம காலங்காலமாக வந்து நம்ம வீட்டுக்கு வர சொல்லி வந்து நம்ம வந்து பால் கறந்துக்கிட்டு இருந்தோம். அதாவது எதுக்காக கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்டால், அதாவது இப்போ வந்து நேரத்தை வந்து மிச்சம் பண்ணணுமே அப்படிங்கிறக்காக தான் வந்து இந்த ஒரு மிஷின் மூலியமாக வந்து கண்டுபிடிச்சாங்க. இப்போ அந்த ஒரு மிஷின் தான் வந்து இப்போ அதிக இடத்துல வந்து புழக்கத்தில் இருக்குது. அதாவது இப்போ வந்து அந்த மிஷினோட ரேட் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ ஒரு 8000லேருந்து 10,000லேருந்து அதிகப்படியான மிஷின்லாம் இருக்குது. அதாவது அதோட தரத்தை பொறுத்து அதோட குவாலிட்டியை பொறுத்து தான் வந்து அப்போ அந்த மிஷின்லாம் இருக்குது. இதனால வந்து மாட்டுக்கு எதுவும் பிரச்சனைகள் வந்து ஏற்படுமான்னு கேட்டால், ஆனால் இன்ன வரைக்கும் வந்து இந்த மிஷின் மூலியமாக வந்து எந்த விதமான மாட்டுக்கு வந்து ஒரு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்தது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதனால் என்னோட ஒரு ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம வந்து மிஷின் மூலியமாக போடுறத விட நம்ம வந்து பால்காரை விட்டு நம்ம கையில் கறக்க தான் ரொம்ப ரொம்ப ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயம். அதில் தான் ஒரு நன்மைகளும் இருக்குது. என்ன தான் வந்து நம்ம நேரம் வந்து மிச்சமானாலும், ஏன்னா எந்த அளவுக்கு வந்து அழகு எந்த அளவுக்கு இருக்குதோ அதிலோட தான் ஆபத்தும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து மிஷின் மூலியமாக வந்து எத்தனை பேர் வந்து உங்களோட மாடுகளை வந்து நீங்கள் வந்து கறக்குறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் சொல்லுங்கள். அது இல்லாமல் வந்து எத்தனை பேர் வந்து கை சொரப்பில், அதாவது பால்காரை விட்டு வந்து கறக்குறீங்க, அதேமாதிரி நீங்கள் வீட்டில் வந்து எத்தனை பேர் வந்து நீங்கள் கையில் கறக்குறீங்க அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து அதிகமான ஒரு ஆதிக்கத்தை செலுத்துறது எது அப்படின்னு கேட்டால் இந்த மிஷின் தான். இப்போ வந்து பண்ணைகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னு கேட்டால் ஆல்மோஸ்ட் வந்து இப்போ வந்து நிறைய பேர் வச்சுருக்காங்க. அதாவது இப்போ சொன்னல, அது வந்து நேரத்தை வந்து மிச்சம் பண்ணணுமே அப்படிங்கிறக்காக தான் இந்த ஒரு மிஷின் வந்து கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னல. அதாவது இப்போ வந்து பண்ணைகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா சில பண்ணைகளை நம்ம வந்து 20 மாடு 25 மாடுல வந்து கறந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து ஒரு பால்கார் வந்து கறக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து ஒரு நாள் அந்த பண்ணையில் வந்து இப்போ 25 மாடு இருக்குன்னா ஒரு ஆள் வந்து ஒரு 7 மாடுன்னு கறக்கிறாரு அப்படின்னா அதில் மொத்தமே வந்து இப்போ 25 மாடு 26 மாடு கறக்குது அப்படின்னா அதில் வந்து 3 பேர் 4 பேர் வந்து 5 5 மாடாக கறக்கணும். ஒரு ஆள் வந்து 5 மாடு கறக்கிறாங்க அப்படின்னா திரும்பி 3 பேர் அதே மாதிரி 5 5 மாடு கறந்தால் தான் வந்து அந்த 20 அப்படிங்கிறது வந்து கணக்காகும். அதே மாதிரி காலையிலும் கறக்கணும், அதே மாதிரி சாயந்தரமும் கறக்கணும். இதனால வந்து இப்போ ஒரு மாடு கறக்கிறதுக்கு வந்து இப்போ ஒரு 20 நிமிஷம் ஆகுது அப்படின்னா அதே 5 பேர் கறக்க ஒரு ஆள் அந்த 4 மாடை கறக்கணும்னா அதே மாதிரி அந்த நேரம் செலவும். அதாவது நேரத்தை வந்து அதிகமாக நேரம் வந்து அதில் போகுது அப்படிங்கிறக்காக அந்த நேரத்தை வந்து சேமிப்பு பண்ணணும், நேரத்தை வந்து மிச்சம் பண்ணணுமே அப்படிங்கிறக்காக தான் இந்த ஒரு மிஷின் மூலியமாக கறந்து இந்த மிஷின் மூலியமாக நம்ம அந்த மிஷின் மூலியமாக நம்ம காம்பில் நம்ம சுருவி வந்து நம்ம போடுறோம் அப்படின்னா இது வந்து கம்பல்சரி எத்தனை நிமிஷத்தில் வந்து கறக்க அப்படின்னா இது வந்து எப்படியும் ஒரு 10 நிமிஷத்தில் வந்து கறந்து முடிஞ்சிடும். இதே நம்ம பால்காரை விட்டு கறந்தாங்கன்னா 25 20 30 நிமிஷம் அரை மணி நேரம் கூட ஆகும். இதே வந்து நம்ம வந்து அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னா சில மாடுலாம் இருக்குது. அதாவது சில மாடு வந்து இப்போ 20 லிட்டரு 15 லிட்டர்லாம் கறக்கலாம், அந்த மாடுக்கெலாம் வந்து அரை மணி நேரம் கூட ஆகும். இதே நம்ம மிஷின் மூலியமாக போட்டோம்னா 5 நிமிஷத்துல வந்து முடிஞ்சதுனால நேரத்தை வந்து மிச்சம் பண்ணணுமே அப்படிங்கிறக்காக தான் இந்த ஒரு மிஷினை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் டாக்டர் சொல்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வைஸ் என்னென்னா, இதை வந்து நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் வந்து பயன்படுத்தலாம், இதில் வந்து எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே வராது, இன்ன வரைக்கும் எந்த இதுவுமே வந்ததில்லை அப்படிங்கிறது டாக்டரே வந்து இதை வந்து பரிந்துரை செய்யறதுனால எந்த விதமான ஒரு விஷயமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்படுது. ஆனால் என்னோட ஒரு ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது எங்கள் வீட்டில் நாங்கள் இருக்க, அதாவது எங்கள் வீட்டில் வந்து மொத்தமே எங்கள் வீட்டில் 6-7 மாடு வந்து நாங்கள் கறவை மாடு வச்சுருக்கோம். ஆனால் அந்த கறவை மாடு எல்லாமே வந்து நாங்கள் வந்து காலையிலும் சரி மாலையிலும் சரி நாங்கள் வந்து பால் கற விட்டு தான் கறப்போம். அப்படி இல்லாட்டி நாங்களே வீட்டில் கறந்து நாங்களே வச்சுருவோம். அதாவது ஆனால் எக்காரணம் கொண்டும் நாங்கள் வந்து மிஷின் போட மாட்டோம். அதாவது எங்களோட ஏரியாக்களில் வந்து யாருமே இன்ன வரைக்கும் வந்து மிஷின் அப்படிங்கிறது வந்து தொட்டதே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து நேரத்தை வந்து மிச்சப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக நம்ம இந்த ஒரு விஷயத்தை செய்கிறோம். ஆனால் அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக வந்து நமக்கு வந்து அமைஞ்சிரும். திடீர்னு வந்து ஏதோ ஒரு மிஷின் ஒர்க் ஆகலை அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து கையில் போய் நம்ம கறந்தோம்னா என்ன பண்ணும் அப்படின்னா, மாடு வந்து நம்மளோட மூஞ்சியில் வந்து பதம் பார்த்துரும், எட்டி உதச்சிரும் போடா அப்படின்ட்டு. ஏன்னா அந்த காம்பில் வந்து அந்த அந்த ஒரு மிஷின் மூலியமாக நம்ம பொருத்தி பொருத்தி அதை அந்த பழக்கத்துக்கு கொண்டுட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறப்ப வந்து அந்த இடத்துல என்ன பண்ணும் அப்படின்னா, கடைசியில் வந்து அந்த மாடு வந்து அந்த மிஷினே ஒர்க் ஆகலைங்கிறப்ப அந்த கன்றுக்குட்டிக்கும் பால் கொடுக்காது. அதே மாதிரி அந்த மிஷினை வந்து அந்த மிஷின் இருந்தால் தான் போட முடியும். அதே மாதிரி நம்மளை வந்து பாலே கறக்க விடாது. இதே வந்து நம்ம நார்மலாக வந்து இப்போ வந்து நம்ம வந்து அந்த மாட்டுக்கு வந்து நம்ம பால் கறக்குறங்கிறப்ப கன்றுக்குட்டி குடிக்கும். கன்றுக்குட்டி குடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கொடுத்தோம்னா உடனே சொரப்பு போட்டு நம்ம வந்து பால் கறந்துருவோம். அதனால் நம்ம வராமல் போயிட்டால் மட்டுமே தான் அடுத்தவங்க யாராச்சும் வந்து கையில் கறப்பாங்க. ஆனால் மிஷின் அந்த மூலியம் மாட்ட மாட்டாங்க. அதனால் என்னோட ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து எத்தனை மாடு வச்சிருந்தாலும் சரி, அது உங்களோட ஒரு சௌகரியத்தை பொறுத்து இருக்குது. ஆனால் என்னோட ஒரு ஓன் ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து மாடை வச்சுருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து மிஷின் மூலியமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணாமல் வந்து கை மூலியமாக வந்து மாட்டை வந்து பால் கறக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட மாட்டோட ஒரு ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்மளோட ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வந்து மிஷின் மூலியமாக வந்து பால் கறக்கிறத வந்து ரொம்ப ரொம்ப தவிர்த்துறது நமக்கும் நல்லது, சுற்றுப்புறத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். எதுவாக இருந்தாலும் சரி, உங்களோட நலனும் சரி மாட்டோட நலனும் சரி பாதுகாப்பது வந்து நீங்கள் வந்து மாடு வளர்க்குற ஒவ்வொருத்தரும் ஒரு மிகப்பெரிய ஒரு தார்மீக ஒரு கடமை. ஏன்னா அந்த மாட்டை வந்து நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வளர்க்குறோம்னு தெரியும். திடீர்னு ஏதோ ஒன்று ஆச்சு அப்படின்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. யாரும் வந்து நமக்கு வந்து உதவியும் செய்ய மாட்டாங்க. அதனால் சிந்திச்சு செயல்படுங்க நண்பா.